வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பிறருடைய தவறுகளை, பிறருடைய குறைகளை அவங்க கிட்ட எடுத்து சொல்லி அவங்க திருந்துறதுக்கு உதவுனோம்னா உறவு கெடுறதுக்கு அதுவே காரணமாயிடுதே. இதுக்கு என்ன தீர்வு ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் செய்யும் தவறை, நம்மிடம் உள்ள குறைகளை, ஏழு மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட சரியான நேரத்திற்கு போகல, இதை நம்மிடம் ஒருவர் கூறினால் நமக்கு ஒரு துளியேனும் ஒரு வருத்தம் இருக்குமா இருக்காதா? பெரும்பாலானவர்களுக்கு நான் செய்தது சரி என நியாயப்படுத்துவோம், அல்லது நீ மட்டும் என்ன ஒழுங்கா என மனசில் ஒரு எண்ணமாவது வரலாம். நமக்கு பிறர் குறை கூறும்போதே வருத்தமே இல்லாட்டி கூட பிறரிடம் அவர்களின் தவறை குறைகளை கூறினால் அவர்கள் மனமும் கஷ்டப்படும் என நினைத்தே நாம் அதை கையாள வேண்டும். தன் கருத்துக்களை சரி என்று வாதாடும் ஒரு வக்கீலாகவும் அடுத்தவர் கருத்துக்களை தவறு என்று தீர்மானிக்கும் ஒரு நீதிபதியாகவும் இருப்பதே மனித உளவியல் என்று கூறுகிறார்கள். அப்ப குறைகளை தவறுகளை சொல்லவே கூடாதா? எப்படி இதை கையாளுவது? நான்கு விஷயங்கள். முதல் விஷயம், பிறர் தவறு செய்திருக்கிறார்கள், பிறரிடம் குறை இருக்கிறது என்ற எண்ணத்தை, புரிதலை மாற்ற வேண்டும். மகரிஷி அவர்கள் குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை என கூறியிருப்பார்கள். மேலும் மகரிஷி அவர்கள் இன்னொரு இடத்திலே அவரவர்கள் அவர்களின் அறிவுப்படி அனுபவப்படி அந்த செயலை செய்திருக்கிறார்கள் என கூறியிருப்பார்கள். அப்படி என்றால் அவர் அறிவுப்படி அவர்கள் அந்த செயலை செய்திருக்கிறார்கள் என்றுதான் அவரை பற்றி நினைக்க வேண்டுமே ஒழிய அவரிடம் ஒரு குறை இருக்கு இருக்கிறது என்று நாம் நினைக்கக்கூடாது. இரண்டாவது விஷயம், பிறர் தவறுகளை குறைகளை உடனடியாக சொல்லக்கூடாது. சரியான நேரத்தில், அதாவது அவரின் மனம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும் பொழுது அவர்களின் மனம் புண்படாதவாறு இப்படி செய்தால் நன்றாக இருந்திருக்குமே என்ற வகையில் சொல்வது நல்லது. அவரை நல்வழிப்படுத்த அவர் செய்கிற தவறை தெரியப்படுத்துதல், தெரியப்படுத்தவில்லை என்றால் அவர் திருந்தணும் என்பதே அவருக்கு தெரியாமல் போய்விடும். ஆகவே மனம் புண்படாதவாறு அக்கறையோடு நல்ல எண்ணத்தில் சொல்லுகிறோம் என்பதை அவர்களும் புரியும்படி அன்பாக கூற நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அதை அவர்கள் எந்தவித துன்பமும் படாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த மூன்றாவது செய்தி ரொம்ப முக்கியம்.
சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்கள் நல்லதை சரியான முறையிலே செய்யும் பொழுதெல்லாம் பாராட்ட தயங்கக்கூடாது. இது மூன்றாவது விஷயம். இது இருவருக்கும் இடையே ஒரு அற்புதமான இணக்கத்தன்மையை ஏற்படுத்திவிடும். நான்காவது விஷயம், கண்டிப்பாக பிறர் தவறுகளை குறைகளை மற்றவர்களிடமோ மற்றவர்கள் முன்னோ தெரியப்படுத்துவது மிகப்பெரிய தவறு. ஒரு பர்த்டே பார்ட்டியில் எல்லோரும் முன்னாடியும் என் வீட்டம்மாவுக்கு பொங்கலே பண்ண தெரியாது என்றோ, காஃபி போட தெரியாது என்றோ, இல்லை என் வீட்டுக்காரருக்கு பையன் எந்த வகுப்பில் படிக்கான் எனக்கு கூட தெரியாது என்று சொல்வதோ பாவக்கணக்கில் கண்டிப்பாக சேர்ந்துவிடும். அவரவர்கள் அனுபவப்படி அறிவுப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் அவர்கள் மேல் எந்த தவறும் இல்லை. என் கர்ம வினையை கழிக்க இறைவன் இஷ்டப்படி அவர்கள் அந்த செயலை அப்படி செய்திருக்கிறார்கள் என நினைத்து அவர்களை மனதார வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என வாழ்த்த வாழ்த்த நாம் அவர்களை திருந்த வேண்டும் என்று நினைத்து நாம் சொல்லுகிற குறைகளை அவர்கள் இனிமையோடு எடுத்துக்கொண்டு அவர்களும் மாறுவார்கள். நாமும் முன்னேறி கொண்டிருக்க முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.